அடகு வைத்த தங்க நகையை மீட்டெடுக்க கல் உப்பு பரிகாரம் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். சமையலறையில் முக்கியமான இந்த ஒரு பொருள் இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வது போன்று உப்பு இல்லாமல் நம்மால் சமைக்க முடியாது. பொதுவாக நைஸ் உப்பு, கல் உப்பு என இரு வகையாக பிரித்து வாங்குவோம். அதிலும் கல் உப்பு மிகச்சிறந்த கிருமி நாசினி. வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடியது. மிகவும் சக்தி வாய்ந்தது என்றால் அது கல் உப்புதான். பாற்கடலை கடையும் போது அமிர்தத்துடன் மகாலட்சுமியும் தோன்றினாள் என்பது புராணங்களில் இருக்கிறது. அப்படிப்பட்ட உப்பாலான கடலில் இருந்து வந்த மகாலட்சுமியை எப்படி நாம் வேண்டுவோமோ அது போன்றுதான் உப்புவும் மகாலட்சுமியின் அம்சம். பொதுவாக உப்பை மண் அல்லது பீங்கான் ஜாடியில் வைப்பதுதான் பொருத்தமான ஒன்றாக இருக்கும். எப்போதுமே வலது கை பக்கத்தில் உப்பு ஜாடி இருக்க வேண்டும். உயரத்தில் வைக்காமல் கையை நீட்டி எடுக்கும் அளவுக்கு அருகிலேயே உப்பு இருக்க வேண்டும். மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் உப்பு ஜாடியின் மீது அழுக்கு படியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அழுக்கு படியாத கைகளில்தான் உப்பை எடுக்க வேண்டும். மாலைக்கு மேல் உப்பு ஜாடியை கழுவக்கூடாது. வெள்ளி மற்றும் செவ்வாய்களில் உப்பு ஜாடியை கழுவியவுடன் நன்கு துடைத்துவிட்டு உப்பை நிரப்பிவிட வேண்டும். வீட்டில் நடமாடும் தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டுமானால் வீடு துடைக்கும் பொழுது அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டு வீட்டை துடைத்தால் கிருமிகள் அண்டாமல் இருப்பதோடு எதிர்மறை ஆற்றல் நம்மை விட்டு போகும். இது போன்று சிவப்பு துணியில் கல் உப்பை முடித்து போல கட்டி வாசலில் தொங்கிவிடலாம். இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் அண்டாது. பூஜை அறையில் ஒரு சிறிய மண் குவளையில் கல் உப்பை நிரப்பி அந்த உப்பிற்கு நடுவே சிறிய அளவு வசும்பு துண்டினை வைக்கலாம். கல் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதனால் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சிக்கல்களும் விலகி போகும். இதனை பௌர்ணமி நாட்களில் கல் உப்பு தீபம் ஏற்றினால் தொழில் தடை, வருமான தடைகள் நீங்கும். ஒரு 48 நாட்களுக்குள் இந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும் என இதனை பின்பற்றி வெற்றி கண்டவர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பு, எலுமிச்சை, 4 காய்ந்த மிளகாய்களை போட்டுக் கொள்ளுங்கள். இந்த கண்ணாடி பாத்திரத்தை வீட்டின் 4 மூலைகளிலும் வைத்து, குறிப்பாக தலைவாசல் கதவின் உட்புற பகுதியில் வைத்து விட வேண்டும். வாரம் ஒரு முறை பாத்திரத்தில் உள்ள உப்பு மற்றும் மிளகாயை மாற்றி வர வேண்டும். அப்படி வரும் பொழுது எப்படி இருக்கும் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் இருந்த இடம் தெரியாமல் போகும். இது போன்று அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் இருந்தால் அதற்கு கல் உப்பு பரிகாரம் ஒரு சிறந்த விஷயம் என சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரத்தை காலை வேளையில் அல்லது மாலை நேரத்தில் செய்ய வேண்டும். குறிப்பாக காலை 10 மணிக்குள்ளும் மாலை 6 மணிக்கு பின்னரும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாகும். பூஜை அறையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் புதிதாக வாங்கிய கல் உப்பை நிறைத்துக் கொள்ள வேண்டும். அதன் மீது சிறிதளவு மஞ்சத்தூள், குங்குமத்தை தூவ வேண்டும். இந்த கல் உப்பு நிறைந்த கிண்ணத்தை பூஜை அறையில் மகாலட்சுமியின் படத்திற்கு அருகில் வைத்துவிட்டு 2 மணி நேரம் கழித்து அதனை எடுத்து பீரோவில் நகை வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும்.
இந்த கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் என அனைத்துமே மகாலட்சுமியின் அம்சங்களாகும். இதனை செய்யும் போது அடகு வைத்த நகைகள் நிச்சயம் நம் வீட்டிற்கு வந்துவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.